ஹாய் வணக்கம், நான் உங்கள் நண்பன் the critic Vijay மற்றும் என்னுடன் தோரா.
ஹாய் ஹாய்
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாகிருக்கும் தெலுங்கு திரைப்படம் Thandel. படத்தோட கதை என்னென்னா, ஆந்திர மீனவ கிராமத்தில் இருக்கிற Sai pallavi க்கு நாகச்சைத்தன்யாவுக்கும் சின்ன வயசுலேயே லவ்ஸோ லவ்ஸு. மீனவருங்கிறதுனால இவர் கடலுக்குள்ளே போனால் ஒம்பது மாதம் ஆகும் திரும்பி வர்றதுக்கு. ஸோ மூணு மாதம் தான் அவர் கரையில் இருப்பார், ஒம்பது மாதம் கடலில் இருப்பார். இப்படி ஒம்பது மாதம் அவங்க கடலில் இருக்கும்போது அவங்களுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் அவர் உயிரோட இருக்காரா இல்லையான்னு தெரியாமல் அவஸ்தைப்படுறாங்களே கரையில் இருக்கிறவங்க. இது Sai pallavi க்கு பிடிக்கல. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த மீனவ வாழ்க்கையெல்லாம் வேண்டாம், நீ ஊருக்கே வந்துரு, நம்ம இங்கே ஏதாச்சும் வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லா பசங்களும் செய்கிற அதே வேலையை தான் நாகச்சைத்தன்யா பண்ணுவார். என்ன பண்ணுவார், அந்த பொண்ணு சொல்கிறத கேட்க மாட்டார். கேட்காம என்ன பண்ணுவார், கடலுக்கு போயிடுறாரு. நாகச்சைத்தன்யா போன உடனே Sai pallavi கடுப்பாயி, நான் இவ்வளோ சொல்கிறேன் உனக்கு என்ன அவ்வளோ திமிரு, நீ பாட்டு போயிட்ட கடலுக்கு, உன் கூட பேச மாட்டேன்னு சொல்லி டூ விட்டுடுறாங்க. நாகச்சைத்தன்யா மீன் பிடிக்க போனது குஜராத் கடலில். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு புயல் அடிக்கும் போது வழி தவறி பாகிஸ்தானோட எல்லைக்கு போயிடுறாரு. பாகிஸ்தான் ஆர்மி இவங்களை பிடிச்சிருது. அவரை ஹீரோயின் காப்பாற்றுனாங்களா, ஹீரோவும் ஹீரோயினும் கடைசியில் ஒன்று சேர்ந்தாங்களான்றத இழு இழு இழுன்னு ஒரு ட்ராமாவாக வச்சு மொக்கா போகிற ஒரு போரிங்கான படம் தான் Thandel.
ப்ரோ, இது மரியான் படம் தானே? அதையே தெலுங்குல எடுத்து வச்சிருக்காங்களா?
அட உண்மைதாங்க இது. எனக்கு படம் பார்க்கும்போது ஃபுல்லாக மரியான் படம் தெலுங்குல பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. என்ன ஒன்று, இதில் ஹீரோயின் ஹீரோட பேசாமல் இருக்க மாதிரி காமிச்சு ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணிட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா ரியலாக நடந்த ஒரு இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆந்திராவில் இருந்த ஒரு மீனவர் குஜராத்துக்கு மீன் பிடிக்க போய் பாகிஸ்தானில் மாட்டிக்கிறாரு. அங்கே அவர் பட்ட கஷ்டங்களை பேஸ் பண்ணி நடந்த விஷயத்தை வச்சு தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. கதை அமைப்பு, சீன்ஸு எல்லாமே அப்படியே மரியான் படத்தில் நம்ம என்ன பார்த்தோமோ அப்படியே தான் இருந்துச்சு. எந்த சேஞ்சஸும் பெருசாக இல்லை. ஹீரோயின் ஹீரோ காப்பாற்றுறதுக்காக மினிஸ்டர்கிட்ட போய் பேசுகிறது, அந்த கவர்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் வருது இல்லை சீனு. அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ரோஜா பட சீன்ஸ் வந்த மாதிரியே இருந்துச்சு. இந்த தாண்டல்ன்ற படம் வந்து ஒரு மரியான் ஒரு ரோஜா மிக்ஸ் பண்ணி எடுத்த ஒரு படம். வீடியோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று வருது. அது பேர் தான் இந்த பாகிஸ்தானி போர்ஷன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ப்ரோ, அப்போ நான் ஃபார்வர்ட் பண்ணி கடைசியில் மட்டும் பார்த்துறேன்.
அட ஏமா இப்படி பண்ணுற, என்ன போட்டு வரவன் பரவனா இப்படியே பண்ணனா என்னதான் பண்ணுறது, கொஞ்சம் முழுசாதான் பாரு.
ட்ரை பண்ணுறேன் ப்ரோ.
தாண்டல்னா லீடர், அது தலைவன்னு அர்த்தமா.
என்னது லீடரா? அப்போ வட்டி விட்றவன் இல்லையா தண்டல்னா?
டோரா அது தண்டல்காரன் இல்லை, அது தாண்டேலோ தண்டேலோ. தண்டல் இல்லை, தன் நம்ம ஊரில் தண்டலுக்கு விடுறதுன்னு சொல்லுவோம், தண்டல் கிடையாது, தாண்டல் இல்லை தாண்டல். எனக்கு அது ப்ரொனன்சியேஷன் சரியாக வரல, தாண்டல்னு வச்சுக்கிறேன்.
மக்களே, நீங்களும் அப்படி தானே நினச்சிங்க?
நினைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முதல்ல தண்டல் தாண்டல் தென்றல் என்னென்னமோ தோணுச்சு எனக்கு. நான் முதல்லலாம் அந்த படத்தை பார்க்கும்போது தென்றல் தென்றல் தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ தண்டல் நீங்கள் படித்தாலும் ஒன்றும் தப்பு இல்லைங்க. நாக சைத்தன்யாவுக்கு நடிப்புன்னு ஒன்று வரல, ஃபேஸில் எக்ஸ்பிரஷனே இல்லை. அந்த படத்தில் ஒரு சீன் வருது, நீங்கள் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறீங்க, ரொம்ப உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறீங்க. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருது. அப்போ நீங்கள் எவ்வளோ துடிக்கணும், கூட இருக்குன்னு சொல்கிறான். இந்த விஷயம் தெரிஞ்சால் அவன் நெஞ்சே வெடித்து செத்துருவானேன்ட்டு. அந்த டைமில் நாகச்சைத்தன்யா நடிப்பார் பாருங்க. இப்போது நாகச்சைத்தன்யாவுக்கு ஹீரோயின் ஒருத்தர் கல்யாணம் பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. கல்யாண பத்திரிகையை பார்த்துறாரு. அவர் எப்படி நடிப்பார் தெரியுமா? அது பாருங்களேன், நெஞ்சல் அப்படி ஒரு ஹார்ட்டுக்கு ஒரு மசாஜ், சரியா? அப்புறம் சீரியல் ஆக்ட்ரஸ் மாதிரி கண்ணை நாலு வாட்டி உருட்டினார். அதுக்கப்புறம் தான் ஹைலைட்டு. அப்படியே போய் மூஞ்சில் போய் தண்ணி அடித்து மூஞ்சி கழுவிக்கிறாரு. இதானா உங்கள் சோகம், இதானா உங்கள் ஆக்டிங்கு? நாகு ப்ரோ கொஞ்சம் நடிங்க பாஸ். நாம் லேடி சூப்பர் ஸ்டார்னு சொன்ன ஒரே காரணத்துக்காகவே Sai pallavi இந்த படத்தில் ஒரு மொக்க கேரக்டர் பண்ணியிருக்காங்க. இப்போதான் அமரனில் இதே ஷேடில் ஒரு கேரக்டர் பண்ணாங்க, அழுதுகிட்டே இருக்க மாதிரி. அழுதுகிட்டே இருக்கிறதே ஆக்டிங் ஆகிடுது இல்லையா? இந்த படத்தில் அது கொஞ்சம் ஓவர் டோஸாகவே போயிடுது. எப்போ பாரு அழுதுகிட்டே இருக்க மாதிரி ஒரு கேரக்டரு. சாய் பல்லவியோட பேச்சை கேட்காம நாக சைத்தன்யா கடலுக்கு மீன் பிடிக்க போகிறாரு. கோவம் வரும், நியாயம். பேசாமல் இருக்காங்க, நியாயம். அவர் பாகிஸ்தான்கிட்ட மாட்டிட்டாருன்னா இவங்க துடிச்சு போய் உடனே பேச வேண்டாம், அப்பவும் நான் பேச மாட்டேன், நீ என் பேச்சை கேட்காம போயிட்ட அப்படின்னு சொன்னால் அது பேர் லவ் இல்லை, அது பேர் ஈகோ. என் பேச்சை இவன் கேட்க மாட்டான், இவன் அவ்வளோ பெரிய ஆளாக நினைக்கிற அளவுக்கு இருக்க ஒரு ஈகோ. அந்த அளவுக்கு தான் சாய் பல்லவியோட கேரக்டரைசேஷன் அவ்வளோ வீக்காக இருந்துச்சு. ஆனாலும் இந்த மொக்க படத்தை கொஞ்ச நேரமாச்சும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் Sai pallavi தான்.
Amazing!
படம் அப்படியே ஒரு சீரியல் பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஒரே ட்ராமாவா, ஒரு மாதிரி இழுவையா. அந்த பாகிஸ்தான் போர்ஷன்ஸ்லாம் வரும்ல, அந்த அந்த ஜெயில் சீன்ஸ்லாம் அப்படியே செட்டு போட்டதெல்லாம் தெரிகிற அளவுக்கு ரொம்ப அட்டையாக தெரிகிற அளவுக்கு ஆர்ட் டைரக்ஷன் நல்லா இல்லை, கேமரா அங்கே சொல்கிற மாதிரி இல்லை, நடிக்கிற அவங்க ஆக்டிங்கும் ரொம்ப ஒரு மாதிரி சீரியலில் நடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. போதா குறைக்கு பிஜிஎம், ரெண்டே பிஜிஎம் தான் படம் ஃபுல்லாக. இது போதும் இந்த படத்துக்கு நினச்சாரா தெரியல தேவி ஸ்ரீ பிரசாத். அதோட கடையை சாத்திட்டு போயிடுறாரு. இன்னொரு விஷயம், சூப்பரான ஒரு விஷயம், ஐயோ அந்த கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸு அம்புலி மாமா கதையில் வர பொம்மை மாதிரி இருக்குது கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ். படத்தோட செம்ம ஹைலைட் பார்ட்டு தெரியுமா? ரைட்டிங். உங்களுக்கு நான் இது ஒரு சேலஞ்சாகவே சொல்கிறேன், படத்தை ஃபஸ்ட்டு தேர்ட்டி மினிட்ஸ் பார்க்காதீங்க, எக்ஸாக்டாக தேர்ட்டி மினிட்ஸ் ஸ்ட்ரைட்டாக தேர்ட்டி மினிட்ஸ் ஸ்கிப் பண்ணிவிட்டு படத்தை பாருங்கள். உங்களுக்கு ஒரு குழப்பமும் இருக்காது. அப்படியே படத்தை கண்டினியூஸாக நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு தான் ரைட்டிங். ஃபஸ்ட்டு தேர்ட்டி மினிட்ஸில் ஒன்றுமே கிடையாது. ஆடுகளம் நரேன், Sai pallavi, கருணாகரன்ட்டு தமிழ் ஆக்டர்ஸ் கொஞ்சம் பேர் போட்டாச்சு. தெலுங்கு படம், தமிழ் ஆக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சவுத் இந்தியா பாதி கவர் பண்ணியாச்சு. ஹிந்தி மார்க்கெட் வேணும்ல, அவங்கள கவர் பண்ண எதாச்சும் பண்ணணும். எதை கேவலமாக பண்ணால் ஹிந்தி மார்க்கெட் அட்ராக்ட் பண்ணணும்னு நினச்சாரான்னு தெரியல. பாகிஸ்தானை கேவலமாக காட்டணும்னு ஒரு கான்செப்ட் போகிறாரு.
இன்னொன்று முஸ்லீம்னா டெரரிஸ்ட்டுங்கிற அதே பழைய பஞ்சாங்கம். வன்மத்தை கொட்டியிருக்காங்க இந்த படத்தில். ஆக்சுவலாக அந்த பாகிஸ்தான் போர்ஷனில் மட்டும். ரீசெண்டாக ஒரு வார்த்தை அடிக்கடி காதில் விழுந்துக்கிட்டே இருக்குது. அது எப்படி சொல்கிறதுனே தெரில. அது என்னமோ ஒன்று சொல்லுவாங்க. ஆ அது எழுதி வச்சுருக்கேன். அது ஏதோ ஆ சங்கி சங்கின்னு சொல்கிறாங்க. அது என்ன சங்கின்னு எனக்கும் புரியல.
எங்கேயோ கேட்ட குரல். இந்த ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தானே?
ஆமாம், ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கு சங்கினா என்னன்னு தெரியாமல் வளர்த்துருக்காங்கப்பா. அவங்களுக்கு சங்கினா தெரியாதுப்பா, நம்புங்கப்பா நம்புங்க.
நம்பிட்டேன் ப்ரோ.
அதே மாதிரி தான் எனக்கும் சங்கினா யாருன்னே தெரியாது. இதெல்லாம் நம்ப மாட்டீங்களே,
நம்ப மாட்டேன் ப்ரோ.
நல்லா வருவீங்க. இந்த படத்தோட டைரக்டர் ஒரு ப்ராப்பர் சங்கி போல். ஏன்னா ஏற்கனவே அவர் எடுத்த படம் கார்த்திகேயா டூக்கு நேஷ்னல் அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கும் நம்ம எப்படியும் ஒரு நேஷ்னல் அவார்டு அடிச்சிடணும்னு சொல்லிட்டு பிஜேபியை கவர் பண்ணுற மாதிரியே நிறைய சீன்ஸை படத்தில் வச்சிருக்காரு. அப்படி பிஜேபியை கவர் பண்ண நினச்சிட்டு அந்த பாகிஸ்தான் போர்ஷனில் ஒரு யூரின் சீன்லாம் வரும். அதே மாதிரி ஒரு சின்ன பையனுக்கு சுன்னத் பண்ணுற மாதிரிலாம் ஒரு சீன் வரும். இதெல்லாம் வல்காரிட்டியோட உச்சங்க. ரொம்ப வல்கரான மைண்ட் செட் இருக்கவன் தான் இந்த மாதிரி ஒரு சினிமாவில் சீனை வைப்பான். சுஷ்மா ஸ்வராஜை படத்தில் காட்டுறாங்க, ஒரு ஃபோட்டோவில் காட்டுறாங்க. ஆனால் அவங்களோட போர்டு, அவங்களோட நேம் போர்டு சுஷீலா ஸ்வராஜ்னு காட்டுறாங்க. ஏன்பா அவங்க தான் ஃபோட்டோவில் சுஷ்மா ஸ்வராஜ்னு காட்டுற எல்லாருக்கும் தெரியும், போர்டையும் சுஷ்மா ஸ்வராஜ்னு எழுதி வைங்க. ஜால்ரா அடிக்கிறது முடிவு பண்ணிட்டேன், கரெக்டாக ஜால்ரா தட்டு, சுஷ்மா ஸ்வராஜ் சுஷ்மா ஸ்வராஜ்னு போர்டு எழுதி வச்சு படத்தில் காட்டு. இப்போ நரேந்திர மோடியோட ஃபோட்டோ காமிச்சிடுறீங்க, பேரை மட்டும் அதில் நரேஷ் மோடின்னு எழுதியிருந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி சிரிப்பாக இருக்குது. நரேந்திர மோடி எல்லாருக்கும் தெரியுமே. ஏன்பா டேரக்டர் இதுக்கு பருத்தி மூட்டை கொடவுன்லேயே இருந்திருக்கலாமே. ஒரு புலி சிங்கத்தோட மோதிச்சுன்னா அது பலமானது அப்படின்னு நம்ம சொல்லலாம். செத்து போன பாம்பு கூடலாம் சண்டை போட்டால் அது புலின்னு சொல்ல முடியுமா? பாகிஸ்தான்லாம் கவுந்து போய் கடையவே சாத்தியாச்சு. இன்னுமாடா இவங்களை எதிரின்னு சுற்றிட்டு இருக்கீங்க? இதோ நம்ம ட்ரம்ப் தாத்தா இந்தியன்ஸ் எல்லாம் கையில் விலங்கு மாட்டி விட்டு ஃப்ளைட்டில் அமுச்சு விட்டாரு. உண்மை சம்பவம் தானே, அதெல்லாம் படமாக எடுங்க. எடுக்க மாட்டீங்களே, நீங்கள் ரொம்ப வீரமான ஆட்களாச்சே. இந்த படத்தில் ரொம்ப அருவருப்பாக ஃபீல் பண்ணது அந்த பாகிஸ்தானி போர்ஷன் தாங்க. பாகிஸ்தானியை வில்லனை காட்ட முயற்சி பண்ணுறாங்கிற பேரில் இஸ்லாமிய எதிர்ப்பை திணிக்கிற படம் இது. இந்த மாதிரி படங்கள் எல்லாம் தமிழ்நாடு மக்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இங்கே மக்களோட சிந்தனை மாறி ரொம்ப காலம் ஆச்சு. பாகிஸ்தானி தீவிரவாதிங்கிறது எல்லாமே விஜயகாந்த் படத்து படத்துலேயே முடிஞ்சு போச்சு. நாமெல்லாம் அடுத்த லெவலுக்கு முன்னாடி போனால் இவங்க அப்படியே பின்னாடி இன்னொரு லெவலுக்கு போயிட்டுருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஆயிரம் தப்பு குறை சொல்லலாம், ஆனால் நம்ம எதிர்நாடுன்னு தான் பாகிஸ்தானி சொல்லி நம்மள்ட்ட ரொம்ப ஆளாக காட்டுறாங்க. அவனுங்க தமிழ்நாட்டில் வந்து ஒரு கிரிக்கெட் மேட்சை ஜெயிச்சா கூட எந்திரிச்சு கைத்தட்டுற பழக்கம் இருக்கிற ஒரு சூப்பர் ஊருங்க நம்ம தமிழ்நாடு. திருப்பரங்குன்றத்தெல்லாம் வச்சு என்னென்னமோ அரசியல் பண்ணி பார்த்தாங்க. ஆனால் இங்கே இந்த மத அரசியலுங்கிறது செல்ஃபே எடுக்க மாட்டேங்குது. ஏன்னா இது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் சாமியை வச்சு அரசியல் பண்ணுறத சாமியே விரும்பாதுங்க, அதுதான் உண்மை. அதனால் இந்த படத்தை முடிஞ்ச வரைக்கும் பார்க்காம விட்டுருங்க.
Let's boycott Thandel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora. பாய்.
பாய்.